அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, கண் திருஷ்டி ஏற்பட்டு விட்டால் இந்த துவாவை நாம் ஓத வேண்டும். நம்முடைய துவாக்களிலும் நாம் இந்த துவாவை இணைத்து கொள்வதினால் கண் திருஷ்டியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பான். ஒருவேளை கண் திருஷ்டி ஏற்பட்டால் கூட நாம் இந்த துவாவை அதிகமாக ஓதுவதைக் கொண்டு அல்லாஹு தாலா கண் திருஷ்டியினுடைய தீங்கை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்கிறான். அந்த துவா அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் குல்லி ஷைத்தானியு வஹாம்மதி வமின் குல்லி ஐனில் லம்மஹ். இந்த துவாவினுடைய பொருள், அல்லாஹுவின் பரிசு பரிபூரணமான வார்த்தைகளை கொண்டு ஊசலாட்டம் தரக்கூடிய எல்லா ஷைத்தான்களிடமிருந்தும் பழிக்கக்கூடிய அனைத்து கண்களிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.